இந்த கால வேளையிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற விசேஷித்த ரேமா வார்த்தை வாசிப்போம். யோவான் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. John sixth chapter twenty six and twenty seven. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பீங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார், அவர் பிதாவாகிய தேவன் முத்தரித்திருக்கிறார் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த கால வேளையிலே கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, என்னை அற்புதத்திற்காக தேடாதீர்கள். நான் இப்பொழுது அதுக்கு அந்த அதிகாரத்துலதான் ஆண்டவர் வந்து மலை பிரசங்கம் முடித்து சீஷர்களுக்கு ஜனங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார். அப்பொழுது ஒரு சிறு பையன் ஐந்தப்பம் இரண்டு மீனை கொண்டு வந்து ஆண்டவர் கரத்திலே கொடுக்கும் போது அவர் பிதாவாகிய தேவனை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் ஸ்தோத்திரம் பண்ணுகிற வேளையிலே அந்த ஐந்தப்பம் இரண்டு மீன் பிட்டு கொடுக்கும் போது அது ஐயாயிரம் புருஷர்கள் மாத்திரம் சாப்பிட்டு பன்னிரண்டு கூடைகள் மீந்தெடுக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதை சீஷர்கள் எல்லாரும் கண்டார்கள். அப்பொழுது இப்பொழுது சொல்றாரு, உம் அதை பார்த்ததினால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? என்னை தேடாதீர்கள், அற்புதத்திற்காக தேடாதீர்கள், அப்பம் புசித்து திருப்தி ஆனதினாலே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அதற்கு தேடக்கூடாது. ஏதோ ஒரு அற்புதம் நடக்கும், குழந்தை கிடைக்கும், வீடு கட்ட முடியும், ஆஹ் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, உனக்கு பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கும், உன் கடன் பிரச்சனை தீரும், இதற்காக தேவனை தேடுவதை காட்டிலும் தேவனுடைய ராஜ்யத்தை நீ தேடும்போது, அதனுடைய நீதியை நீ தேடும்போது பூமிக்குரிய எல்லாவற்றையும் கர்த்தர் உனக்கு கொடுக்க வல்லமை உள்ளவர்கிறார். உன் சரீர பலவீனத்தை கூட கர்த்தர் சுகமாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆனா இன்னைக்கு அவர் சொல்லுகிறார் அடுத்த வசனத்துல, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நீங்க என்னை எதற்காக தேடாதீர்கள், அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு சாப்பிட்டு நாளைக்கு அது இல்லாமல் போகிறதற்காக காணப்படுகிற அந்த காரியத்திற்காக என்னை தேடாதீர்கள். நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காக கிரியை நடப்பியுங்கள். உங்களை கொண்டு போய் நித்திய ஜீவனை சேர்ப்பதற்கு அந்த கிரியைக்காக நீங்கள் பிரயாசப்படுங்கள். அதற்காக நீங்க உழைங்கள். நீங்க உழைக்கிறீங்க சாப்பிடுறதுக்கு, வேலை செய்யறதுக்கு, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யறதுக்கு எல்லாம் ஓடி ஓடி உழைக்கிறீங்க, உண்மைதான், அது தப்பே கிடையாது. ஆனா அதே உங்களுடைய வாழ்க்கையா மாறிடக்கூடாது.
உங்களுக்கென்று ஒரு வாழ்க்கை, மறுவாழ்க்கை உண்டு. அது நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனை போய் அடைவதற்கான ஒரு போஜனம் உண்டு. அது அந்த போஜனம் என்ன? தேவனுடைய சித்தத்தை செய்வது, தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது, தேவனுக்காக வாழ்வது, தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வது. அந்த வாழ்க்கையை செய்வதற்காக, நித்திய ஜீவனுக்காக காணப்படுகிற அந்த போஜனத்துக்காக கிரியையை நடப்பியுங்கள். அழிந்து போகிற போஜனத்திற்காக தேடுகிறார் தேடுகிறீர்களா? அப்படி தேடாதீர்கள், அது ஒன்றுக்கும் உதவாது. அழிந்து போகாத நித்திய ஜீவனுக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்க போகிற அந்த போஜனத்திற்காக உங்கள் கிரியை நடப்பியுங்கள் என்று சொல்லுகிறேன் என்றார். அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அப்படின்னா நான் என்ன கிரியை செய்யணும் நித்திய ஜீவன் அடையிறதற்கு? அந்த போஜனத்துக்கேற்ற கிரியைனா என்ன அப்படின்னு கேட்கும் போது ஆண்டவர் அதுக்கு பதில் சொல்றாரு. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவரை அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாய் இருக்கிறது. வானத்தில் அதற்கு அவர்கள், அப்படியானால் உம்மை விசுவாசிக்கும்படிக்கு நாங்கள் காணத்தக்கதாக நீங்கள் எனக்கு ஒரு அடையாளத்தை காண்பிக்கிறீர், என்னத்தை நடப்பிக்கிறீர்? வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி நம்முடைய பிதாக்கள் வானத்திலிருந்து வனாந்திரத்தில் மன்னாவை புசித்தார்களே என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, வானத்திலிருந்து வந்த அப்பத்தை மோசே உங்களுக்கு கொடுக்கவில்லை, என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறார் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். வானத்திலிருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பம் தேவன் அருளிய அப்பம் என்றார். அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இந்த எவ்வளவு அழகா ஒரு கான்வர்சேஷன் போது, அவர்கள் இந்த அப்பத்தை எப்பொழுது எங்களுக்கு தர வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலம் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் ஒரு காலம் தாகமடையான். நீங்கள் என்னை கண்டிருந்தும் விசுவாசியாமல் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும். என்னிடத்தில் வருகிறவன் நான் புறம்பே தள்ளுவதில்லை. என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிறங்கி வந்தேன். அவர் எனக்கு தந்தவைகளை ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே எனக்கு அனுப்பின பிதாவின் சித்தமா இருக்கிறது. குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது என்றார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த அவர் மிக அழகாய் சொல்கிறார், அழிந்து போகிற போஜனத்திற்காக என்னை தேடாதீர்கள்.
நித்திய ஜீவனை அடையத்தக்க போஜனத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அதற்கு கிரியை நடப்பீங்கள். கிரியை நடப்பீங்கள். அது என்ன கிரியை? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பிதாவின் சித்தத்தை செய்து அவரை விசுவாசிப்பதே அந்த கிரியையா இருக்கிறது. இன்றைக்கு உன் விசுவாசம் என்னவா இருக்கணும் தெரியுமா? நித்திய ஜீவனை நான் அடைய வேண்டும். அந்த நித்திய ஜீவன் அடைவதற்கு நான் எப்படியெல்லாம் தேவனை தேட வேண்டும், எப்படியெல்லாம் அந்த பொக்கிஷத்தை நான் இந்த உலகத்திலேயே சேர்க்க வேண்டும், இன்னும் அவருக்காக என்ன செய்யணும், எப்படி வாழணும், எது அவருக்கு பிரியம் என்று சொல்லி நீ விசுவாசிப்பதே தேவனுடைய அந்த அடி போஜனத்துக்கு கிரியை நடப்பிக்கிறவர்களா இருக்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிற இன்னொரு ஒரு காரியம், கடைசி நாட்களிலே உங்களை அவர் எழுப்ப வேண்டுமானால் எக்கால துணி துணிக்கும் போது எரிவா என்ற சத்தம் கேட்டு இமை பொழுதிலே நீங்கள் மறுரூபமாக்கி அந்த நடுவானத்திலே கடந்து போக வேண்டுமானால், இல்லை ஒருவேளை அதற்கு முன்பாக மரித்தீர்களானால் உங்களுடைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், க நீங்கள் முதலாம் உயிர்த்தெழுதலிலே பங்கு பெற வேண்டுமானால், அந்த நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டுமானால் நீங்கள் ரெண்டு காரியத்தை செய்யணும். ஒன்று, அவரை விசுவாசிக்கணும். இரண்டாவது, அவருடைய சித்தத்தை செய்வதே அவருடைய கிரியையாய் இருக்கிறது. அதுவே உங்களை நித்திய ஜீவனிலே கொண்டு போய் நிறுத்தும். அதுவே கடைசி நாட்களிலே உங்களை எழுப்பும். இன்றைக்கு நீ விசுவாசிக்காவிட்டால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நித்திய ஜீவனை இழந்து போவாய். பிதாவின் சித்தம் இன்னதென்று அறிந்து நீ செயல்படாவிட்டால் நித்திய ஜீவனை இழந்து விடுவாய். இன்றைக்கு இந்த அழிந்து போகிற உறவுகளுக்காக, அழிந்து போகிற இந்த போஜனத்திற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்ப என்னத்தை புசிப்போம் குடிப்போம் என்று வாழ்கிற இந்த உலகத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீ அதற்காக பிரயாசப்படாதே. அதற்காக உன் குடும்பத்துல எந்த பிரச்சனைகள் வரக்கூடாது. உன்னுடைய ஆத்துமா இன்றிலிருந்து ஒரு மாற்றம் உண்டாகணும். ஆண்டவரே, இந்த அழிந்து போகிற காரியங்கள் எல்லாம் எனக்கு அந்நித்தியமானவைகள், இதற்காக நான் போராடவே போறதில்லை ஆண்டவரே, இதற்காக நான் பிரயாசப்பட போவதும் இல்லை. ஏதோ ஆண்டவர் நடத்துவார், உனக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுப்பார், உன் பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்வார். ஆனா உன்னுடைய வாழ்க்கையுடைய டார்கெட் எப்படி இருக்கணும்? அந்த நித்திய ஜீவனை அடையணும். ஆண்டவரை, எதை இழந்தாலும் நித்திய ஜீவனை நான் இழக்க மாட்டேன். கடைசி நாட்களிலே நீர் என்னை எழுப்பணும் ஆண்டவரே, நீர் என்னை எழுப்பணும். உம்முடைய கால சத்தம் கேட்டு நான் மரித்திருந்தேனானால் நான் எழும்பி அந்த நடுவானத்திலே வந்து நிற்கணும். ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரத்திலே பதினாறாம் வசனத்திலே பார்க்கிறோம். எக்கால துணி தொனிக்கும் போது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாம் உயிர்த்தெழுதலிலே பங்கு பெறுவார்கள். பின்பு உயிரோடு இருக்க நாம் அவருக்கு எதிர்கொண்டு நிற்போம். இந்த நித்திய ஜீவனுக்காக நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். அந்நித்தியமான காரியங்களை சிந்தித்து அந்நித்தியமான காரியங்களுக்காக உன் பரிசுத்தத்தை இழந்துராதே. இன்னைக்கு தேவன் உன்னோடு கூட தீர்க்கமாய் பேசுகிற ஒரு வார்த்தை, அழிந்து போகிற போஜனத்திற்காக, அழிந்து போகிற உறவுகளுக்காக, அழிந்து போகிற காரியங்களுக்காக நீ உன் பரிசுத்தத்தை இழந்துராதே, உன் பிரயாசத்தை வீணாக்காதே. நீ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நித்திய ஜீவனுக்கென்று அந்த போஜனத்திற்கு நடப்பிக்கிற கிரியைகளை நீங்கள் நடப்பியுங்கள். அதை அதை சுதந்திரிக்கக்கூடிய கிரியைகளுக்காக நடப்பியுங்கள். ஆண்டவருக்காக சாட்சியாய் நில்லுங்கள். நல்ல வேதத்தை வாசியுங்கள், நல்ல ஜெபியுங்கள், நல்ல ஊழியத்தை செய்யுங்கள், ஆண்டவருடைய பாதத்திலே காணப்படுங்கள். இதுதான் கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஒரு வழி. இதுதான் அவரை விசுவாசிக்கிற உங்களுக்கு தேவன் கொடுக்கிற நித்திய ஜீவன். உங்களுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் செய்கிற காரியம், அவருடைய சித்தத்தை செய்வதே அது போஜனமா இருக்கிறது. இன்னைக்கு அந்த போஜனத்துக்காக பிரயாசப்படுங்கள். நான் செய்வது உம்முடைய சித்தமா? நான் சிந்திக்கிறது உம் சித்தமா? நான் பேசுகிறது உம் சித்தமா? பிசாசு உன்னை அலக்கழிப்பான். தேவ சித்தத்தை விட்டு நீ விலகும்படி பிசாசு உன்னை எச்சரிப்பான். ஏன்? அவனுக்கு நீ நரகத்திற்கு வர வேண்டும், பரலோகத்திற்கு வரக்கூடாது. நீ பரலோகத்திற்கு முத்திரிக்கப்பட்டிருக்கிறாய். உன்னை டைவர்ட் பண்ணுவதற்காக, வழி மாறி போவதற்காக உன்னை எந்தெந்த விதத்திலே அலக்கழிக்கப்படணுமோ அலக்கழிப்பான். ஆனால் நீ உறுதியாய் நின்று, ஆண்டவரே, நான் நித்திய ஜீவனுக்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறேன் சுவாமி, உம்முடைய சித்தத்தை செய்வதுதான் என்னுடைய போஜனமா ஆண்டவரே, உம்முடைய போஜனமா இருக்கிறதற்காய் அந்த கிரியை நடப்பிப்பேன் என்று சொல்லி ஒப்புக்கொடுங்கள். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே அப்பா, நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகள் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல ஆண்டவரே, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காக கிரியை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார், அதை பிதாவாகிய தேவன் முத்தரித்திருக்கிறார் என்று சொன்னீரே அப்பா. அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாய் இருக்கிறது என்று சொன்னீரே அப்பா. ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, இந்த உலகத்துக்காக நாங்கள் பிரயாசப்படுவதை விட்டுவிட்டு, உலகத்துக்காக போராடுவதை விட்டுவிட்டு ஆண்டவரே, உலக காரியங்களை சிந்தித்து பரிசுத்தத்தை இழந்து நிற்கிறதை காட்டிலும் ஆண்டவரே, பிசாசு எங்களை சூறையாடி பார்க்கிற இந்த நேரத்திலே நாங்கள் எதிர்த்து நின்று ஆண்டவரே அப்பா, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காக கிரியை நடப்பிய நடப்பிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்மை விசுவாசிப்பதே அந்த கிரியையா இருக்கிறதப்பா. உம்முடைய சித்தத்தை செய்வதே அந்த போஜனமா இருக்கிறதப்பா. உம்முடைய சித்தத்தை செய்ய நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் அர்ப்பணிக்கிறோம். தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Have a blessed day. God bless you. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.